முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நாம 100 ரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகக்கூடிய ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஷேர்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஷேர் என்னன்னா சுஸ்லான் எனர்ஜி. இந்த ஷேர் வந்து தற்சமயம் ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ்லேருந்து ஒரு 50% 60% அளவுக்கான ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டார்கெட் ஒரு 74 ருபீஸ்ன்றது மோத்திலால் ஓஸ்வால் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்களோட பிஸ்னஸ் என்னன்னா விண்ட் எனர்ஜி தாங்க. சுஸ்லான் எனர்ஜி பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரினியூவபிள் எனர்ஜியில் விண்ட் எனர்ஜியில் தான் எங்களோட மெயின் பிஸ்னஸ் இருக்குது. இப்போ மோத்திலால் ஓஸ்வால் வந்து ஒரு 54% வரைக்கும் இது ஏற்றதுக்கு கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சான்ஸ் இருக்குன்னா நம்ம கண்ணை மூடிட்டு நம்பக்கூடாது எதுவுமே. கொஞ்சம் அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். இல்லை என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு ரீசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கவர்மெண்ட் சைட்லேருந்துமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 2030க்குள்ளே ஒரு 100 ஜிகாவாட் அளவுக்கான காற்றாலை உற்பத்தியை வந்து, அதாவது எலக்ட்ரிக் கரண்ட் வந்து தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த டார்கெட் வச்சுருக்காங்க. அப்போ இதில் மெயினாக ரோலை ப்ளே பண்ண போகிறது யாருன்னு பார்த்தா சுஸ்லான் எனர்ஜி. ஏன்னா மற்ற கம்பெனிகள் நிறைய இருந்தாலும் அவங்களாம் வந்து கம்மியான அளவுக்கு தான் கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சுஸ்லான் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. அடுத்து இவங்களோட ஃபண்டமெண்டல்ஸை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிஇ பாருங்கள், நல்லா 20க்குள்ளே தான் கம்மியாக இருக்குது. ஆர்ஓசி ஆகட்டும் ஆர்ஓஇ ஆகட்டும் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அதாவது டபுள் டிஜிட்டில் 30க்கு மேலே இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்து கடன் பார்த்தா பெருசாக இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லைன்னே சொல்லலாம். அதுக்கடுத்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இதில் ஷேர் ஹோல்டர் எப்படி இருக்குது, ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பாருங்கள், ஃபாரினர்ஸ் வந்து 23% அளவுக்கான ஷேர் ஹோல்டிங் வச்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஃபாரினர்ஸ் இந்த ஷேரில் நம்பிக்கையை வச்சுருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தான் காட்டுது. அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டாக போன செப்டம்பரில் வந்து 22% இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட 1% அளவுக்கு ஃபாரினர்ஸ் வந்து ஸ்டேக்ஸை கூட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கூட இருக்கலாம் மோத்திலால் ஓஸ்வால் வந்து இவங்களுக்கு ஷேர் ப்ரைஸை ஏற்றி கொடுத்தது. எது எப்படியோ சுஸ்லான் எனர்ஜி ஒரு நல்ல ஷேர் தான். அடுத்து செகண்டாக நம்ம இதுக்கடுத்து இந்த சார்ட்டை பாருங்கள். சார்ட்டை பார்த்தாலே தெரியும் சுஸ்லான் எனர்ஜியோட சார்ட்டு கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு கீழே இறக்கத்தை கொடுத்து தான் இருக்குது. இந்த பாசிட்டிவான நியூஸ்கள்லாம் இந்த ஷேரை திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுத்து அவங்க ப்ரைஸ் ஏற்கனவே நம்ம மோத்திலால் ஓஸ்வால் சொல்லியிருக்க மாதிரி ஒரு 74 ருபீஸ்க்கு போகுதான்றதை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம பார்ப்போம். அடுத்து செகண்ட் ஷேர் என்ன பார்த்தா ப்ளூ கிளவுட் சாஃப்டெக் சொல்யூஷன்ஸ். இந்த ஷேரோட நேமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பிரபல்யம் இல்லாத ஒரு கம்பெனியாக தான் இருக்குது தற்சமயம் வரைக்கும். எங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மைக்ரோ கேப் மாதிரி தான் இருக்குது. அடுத்து உடனே நண்பர்கள் சில பேர் கேட்டுருவாங்க மைக்ரோ கேப்பில் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு. நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக கடைசி வரைக்கும் இதை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் பாருங்கள். இல்லை ஃபஸ்ட்டாக அவங்களோட பிஇ ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து ஆர்ஓசியும் சரி ஆர்ஓசிஇயும் சரி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 40% ரேஞ்சுக்கு இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கடுத்து இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள், 42 ரூபாய்க்கு ஒருத்தா இருக்கக்கூடிய இந்த ஷேர் ட்ரேட் ஆகிறது என்னமோ கிட்டத்தட்ட அதுக்கு பாதிக்கும் கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்ககிட்டையும் பாருங்கள் கடன் பெருசாக இல்லை, கடன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். அதுக்கடுத்து இவங்களோட ரிசல்ட் கண்டிப்பாக பார்க்கணும். நாம லாஸ்ட் இயரில் பார்த்தா ஒரு 9 கோடி கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட் குவார்ட்டரில் ஒரு 15 கோடி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்து இயர் ஆன் இயரில் இவங்களுடைய ரிசல்ட்டையும் பார்க்கலாம். மார்ச் 2024 16 கோடி தான் கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் இயரில் 44 கோடி, கிட்டத்தட்ட டபுளை தாண்டி கொடுத்துருக்காங்க.
இது ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் என்னோட சிஏஜிஆர் பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு 5 வருஷத்துக்கு 30%க்கு மேலே இருக்குது. இது ஒரு வேறு வேறு சின்ன சின்ன கம்பெனி, அதாவது பெரிய பெரிய கம்பெனிஸில் கூட இந்த மாதிரி கிடைக்காது. ஏன்னா சின்ன சின்ன கம்பெனிஸ் தான் மல்டி பேக்கர் ஆனதுக்கான சான்சஸை நம்ம கொடுக்கும். அடுத்து இதில் பார்க்கலாம், ஃபாரினர்ஸ் பாருங்கள், 13% அளவுக்கான ஸ்டேக்ஸ் இதில் வச்சுருக்காங்க. உடனே சிலர் சொல்லலாம் 22லேருந்து 13 ஆயிடுது குறைஞ்சிடுச்சேன்னு. அதாவது ஃபாரினர்ஸ் குறைச்சதை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் அவங்களோட ஸ்டேக்ஸை கூட்டியிருக்காங்க பாருங்கள். அப்போ ப்ரொமோட்டர்ஸ்க்கு நம்ம அவங்களுடைய பிஸ்னஸ் மேலே ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தால தான் இதில் ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த ஷேருக்கு. ஸோ இந்த ஷேரையும் நீங்கள் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க ப்ளூ க்ளவுட்னு பார்த்தீங்கன்னா, டிசைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் வந்து டிசைன் அப்புறம் டெவலப்மெண்ட், இந்த ரெண்டு பிஸ்னஸில் இருக்காங்க. அது இல்லாமல் ஏஐலையும் இவங்க இருக்கிறாங்க, ஏஐ பிஸ்னஸும் பண்ணுறாங்க. இது உண்மையிலே இந்த ஷேருக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்து இவங்களுடைய மெயின் அஜெண்டா ஒன்று இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். அது உண்மையிலே நாம் எல்லாருமே கடைப்பிடிக்கணும். என்ன சொல்கிறாங்க பாருங்கள், திங்க் பிக் பில்டு குளோபல். அந்த ரெண்டு லைனும் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. ஏன்னா திங்க் பெருசாக ஆசைப்படணுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பெருசாக யோசிக்கணும் அப்படின்றதையும் இவங்க சொல்கிறாங்க. உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இதை மாதிரி கண்டிப்பாக ஆசைப்படணும். பெருசாக ஆசைப்பட்டால் தான் நமக்கு கொஞ்சமாகவாச்சும் கிடைக்கும். ஸோ ரெண்டு ஷேர் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணதாச்சும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ளூ க்ளவுட் வந்து எந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் இருக்குன்னு. ஏன்னா ப்ரைஸ் நம்ம கம்மியாக இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, ரிசல்ட்டும் வந்து நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க, டெப்ட் இல்லை. இதை விட நமக்கு என்ன வேணும்? IDFC first bank. இந்த பேங்கை நம்ம அடிக்கடி நம்மளோட வீடியோஸில் ரீசெண்ட் டேஸில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இவங்களும் பார்த்தா தற்சமயம் ஒரு 100 ரூபாய்க்கு கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நொமுரா என்ன சொல்கிறாங்கன்னா, தற்சமயம் இந்த ஷேர் இருக்கக்கூடிய ப்ரைஸ்ல இருந்து ஒரு 25% வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயம் இவங்களோட ஃபண்டமெண்டல்ஸை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஃபண்டமெண்டல்ஸ் மார்க்கெட் கேப் பெருசாக தான் நிறையா தான் இருக்குது. பிஇ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆர்ஓசி ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு சுஸ்லானுக்கும் அந்த ப்ளூ கிளவுடுக்கும் டிஸ்கஸ் பண்ண விட ஆர்ஓஇ ஆர்ஓசி கம்மியாக இருக்குது. கடனும் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அப்புறம் எப்படி போகிற இதை வந்து நீங்கள் ஒரு ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கதா சொல்கிறீங்கன்னு கேட்டால் அடுத்து கீழே தெரியும். நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு தானாக புரியும். எங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் நெகட்டிவாக போகலை. அதுக்கடுத்து இவங்களுடைய மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஷேர் ஹோல்டிங் மட்டும் எங்கே இருக்குது? இந்தோ வந்துடுச்சு. ஷேர் ஹோல்டிங்கில் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா 24% இப்போ கிட்டத்தட்ட 36%. இந்த குவார்ட்டரில் ஒரு 12% அளவுக்கான ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையிலே ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் நல்ல ஒரு விஷயம். ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நீங்கள் பாருங்கள், கடைசியாக ஒரு 7 மாதமாக நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபாரினர்ஸ் விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. எந்த ஷேர்லையுமே பார்த்தீங்கன்னா விற்று வெளியே தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஐடிஎஃப்சியில் மட்டும் பார்த்தா அவங்களுடைய ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. உங்களுக்கு மறுபடியும் திரும்ப காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஐடிஎஃப்சியில் மட்டும் ஃபாரினர்ஸோட ஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அப்போ ஃபாரினர்ஸ்க்கு இந்த ஐடிஎஃப்சி மேலே ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்து இவ்வளோ தூரம் நம்பி போடுறாங்க. ஆனால் ஃபாரினர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்றக்க நாம கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணணுமானா கிடையாது. ஆனால் எனக்கு என்னமோ இந்த ஷேரில் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அடுத்து இதுக்கான விடை நமக்கு எப்போ தெரியும்னா 31ஆம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அன்னைக்கு தான் ரிசல்ட் இருக்குது. 31ஆம் தேதி ஐடிஎஃப்சி என்ன ஆக போகுதுன்றது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். பிஜின்னு விட்டுங்க, நம்மளுடைய எப்படி சொல்கிறது, ஒரு நமக்கு ஒரு சேஃப் கார்டு, அதாவது நம்மளுடைய காப்பாளர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ எந்த கலரி ரத்த கலரி நடந்தாலும் இது என்னமோ அப்படியே அசையாமல் அப்படியே கல் மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் அதில் நமக்கு எதுவும் நஷ்டமா கஷ்டமானு கேட்டால் சிலர் சொல்லுவாங்க, புரியாதவங்க தான் ஷேர் மார்க்கெட்டை பற்றி புரியாதவங்க சொல்லுவாங்க, என்னடா அந்த ஷேர் ஏறவே மாட்டேங்குதுன்னு. நம்மளோட எய்ம் என்னென்னா ப்ரோ, எல்லாருக்கும் இதை சொல்லிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் நாம் வந்து பெர்சன்டேஜ் எவ்வளோ பெர்சன்டேஜ் ரிட்டர்ன் எடுக்கிறோன்றதான் பார்க்கணும். ஏறுது ஏறலைங்கிறது செகண்ட் ஒன்று, எவ்வளோ பெர்சன்டேஜ் ரிட்டர்ன் எடுக்கிறோன்றது. தற்சமயம் இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு அதை டிவிடெண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பார்த்தலாம். லாஸ்ட் இயரில் 12 ரூபா கொடுத்துட்டாங்க. இந்த வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா 2 குவார்ட்டரில் வந்து 3 3 ரூபா 6 ரூபான்னு டிவிடெண்ட் கொடுத்தாச்சு. இன்னும் இந்த குவார்ட்டர் ரிசல்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணக்கடுத்து திரும்பவும் ஒரு 3 ரூபா வந்துடும். இப்போ அதுக்கடுத்து நம்ம அந்த பெர்சன்டேஜுக்கு போயிடலாம். தற்சமயம் செகண்ட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் பார்த்தா ஒரு 92 ருபீஸ். 92 ருபீஸ்க்கு அவங்க 12 ரூபா டிவிடெண்ட்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 12லேருந்து 13% அளவுக்கான ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு இதிலே வந்துடுது, ஒரு 12% அளவுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷேர் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு 2-3% ஏறினா போதும். அதான் நான் மினிமம் சொல்கிறேன். வருஷத்துக்கு 2-3% வந்து அவங்களுடைய ஷேர் ப்ரைஸில் க்ரோத் கொடுக்குறாங்க. அடுத்து டிவிடெண்டில் உங்களுக்கு ஒரு 12 ரூபா கொடுத்தா என்ன ஆச்சுங்க, 15%ங்க. நிஃப்டி 50ல் கூட நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிருந்தா விட உங்களுக்கு இந்த ரிட்டர்ன் வந்து மேக்ஸிமம் டேஸில் வராது. ஆவரேஜாக ஒரு 12லேருந்து 14% நிஃப்டி 50 கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க அனலிஸ்ட் நிறைய பேர். ஆனால் 15% ரிட்டர்னை உங்களுக்கு இயர்லி இந்த பிஜி விட்டு கொடுத்துரும். ஆனால் உங்களுக்கு ஷேர் ப்ரைஸ் அதே இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அது கஷ்டமாக தெரியும். ஆனால் இது டீப்பாக பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இது ஒரு நல்ல ஷேர் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஓசி ஆகட்டும் ஆர்ஓசிஇ ஆகட்டும் ரெண்டுமே நல்லாவே இருக்குது. டெட்டு பெருசாக இல்லை, கடன் கம்மியாக தான் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 100 ரூபா, இன்ட்ரென்சிக் வேல்யூவோட கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். அடுத்து இதில் ஃபாரினர்ஸ் எப்படி இருக்கிறாங்க, சாரி இதில் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இல்லை, மேலே இந்த டெக்னிக்கல்ஸை மட்டும் நம்ம பார்த்துக்க வேண்டியதான். ஏன் உண்மையிலே டிவிடெண்டே வச்சு உங்களைய காப்பாற்றி கொடுத்துரும் இந்த பிஜி நோட்டு ஷேரு. அது மட்டும் இல்லாமல் இதனால் வரைக்கும் இந்த பிஜி நோட்டு ஷேர் எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாட்டு அந்த அவங்களை காட்டுறேன் பாருங்கள். 52 ரூபாங்க பிஜி நோட்டு. மேலே பாருங்கள் பிஜி நோட்டு நேம் இருக்குது. பிஜி நோட்டு இது வரைக்கும் இந்த 52 ரூபா உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த லிஸ்டான டேட்லேருந்து லிஸ்டான டைம்லேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு 52 ரூபா டிவிடெண்ட். பாருங்க, கிட்டத்தட்ட இப்போ 90 ருபீஸ்னா பாதிக்கு பாதி டிவிடெண்ட்லேயே உங்களுக்கு அவங்களுடைய, நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க கூட 50 ரூபா. அப்போ நீங்கள் வச்சிருக்க ஷேரோட ஒர்த்து என்ன, 50 ரூபா தான். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட அது வந்து 50%க்கு மேலேயே வந்து 100% கிட்ட ப்ராஃபிட்டே கொடுத்துருச்சுங்க. பாதிக்கு பாதி, சாரி 50% தான், 50% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருச்சு.
ஒரு 3, 4 வருஷத்தில். இது வேறு எந்த ஷேரில் வந்து நீங்கள் பெருசாக பார்க்க முடியும்? நிறைய ஷேர், ஒரு சில ஷேர்லாம் கிணத்துல போட்ட கல்லாட்டம் 3, 4 வருஷம் ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கு. அது கூட கம்பேர் பண்ணுறப்ப இந்த பிஜின்விட் ஷேர் எவ்வளவோ பெட்டர்னு தான் நான் பார்க்குறேன். அது உண்மைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஷேர் என்னென்னா, இந்தியன் பேங்க்ல வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, இந்த ஷேர் ஏற்கனவே வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு. நல்லா ஒரு கப் வித் ஹேண்டில் பிரேக் அவுட்டே மேலே போய்கிட்டு இருக்கு. ஒரு 52 ருபீஸ் வருன்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. இன்னும் சில மாதங்களில் வரலாம், ஒரு மாதத்தில் வரலாம், இல்லை சில மாதங்களில் வந்து இது ஒரு 50 ருபீஸ்க்கு போகலான்ற வாய்ப்பு இருக்குது. 52 ருபீஸ்ன்றது தற்சமயம் இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15%. இந்த ஷேரோட ஃபண்டமெண்டல் பார்த்துருவோமா? பிஇ 8, 10க்குள்ளே இருக்குது. நல்ல பிஇ தான். அடுத்து ஆர்ஓஇ, ஆர்ஓசி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்குது, பெருசாக இல்லை. ஆனால் இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள், 55, 56 ரூபாய்க்கு ஒருத்தான அந்த ஷேர் ட்ரேட் ஆகிறது என்னவோ 45 ரூபா, ஒரு 10 ரூபா வரைக்கும் லோவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. உண்மையிலே இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அடுத்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் லாஸ்ட் குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10% அளவுக்கான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் செக்டர்லாம் மெயினாக பார்க்க வேண்டியது அவங்களோட என்பிஏ வந்து குறைக்கிறாங்களா இல்லையான்றதை பார்க்கணும். நெட் என்பியும் சரி, கிராஸ் என்பியும் சரி, ரெண்டையுமே நல்லா கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டில். ஸோ அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து தொடர்ந்து ஒரு குட்டி குட்டி ஏற்றத்தை வந்து கொடுத்து மேலே போய்கிட்டு இருக்கு. இது உண்மையிலே ஏற்கனவே இந்த சவுத் இந்தியன் பேங்க் ஷேரை வச்சிருக்க நண்பர்களுக்கு, ஏற்கனவே சவுத் இந்தியன் பேங்க் வச்சிருக்க நண்பர்களுக்கு இது உண்மையிலே நல்ல ஒரு விஷயம். ஆனால் இப்போ புதுசாக போய் ஃப்ரெஷ்ஷாக அதில் பை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், உயரத்துலேருந்து எப்போவுமே விழும்போது ரொம்ப அடிபடும். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எல்லாம் சொல்கிறேன்னு. ஆனால் ஏற்கனவே கீழேருந்து மேலே ஏறி போன, கீழேருந்தே வாங்கினவங்களுக்கு இது உண்மையிலே நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனால் எப்போயாச்சும் இந்த ஷேரில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வரும். அந்த டைமில் ஆனால் புதுசாக இதில் அக்குமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை நான் அந்த டைமில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து இதோட பேலன்ஸ் ஷீட் வந்து நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். என்ன ஆயிருக்குன்னா, கடன் சகட்டு மணிக்கு வச்சுருக்காங்க கடன். அடுத்து இதுலேயும் பாருங்கள், ஃபாரினர்ஸ் வந்து ஒரு 20% ஸ்டேக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த குவார்ட்டரில் எல்லா ஷேர்லையும் ஃபாரினர்ஸ் விற்றுட்டு வெளியே போனாலும் இந்த ஷேரில் மட்டும் பாருங்கள், ஃபாரினர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 3% அளவுக்கான ஸ்டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக்கும் பார்த்தா ஒரு 2% அளவுக்கான ஸ்டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஃபாரினர்ஸ் இந்த விழுந்துக்கிட்டு இருக்க பங்குச்சந்தையிலையும் ஃபாரினர்ஸை கவர்ந்திழுத்த இந்த ஷேர்களை நம்ம விட முடியுமா? ஏற்கனவே ஐடிஎஃப்சிலையும் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க, சவுத் இந்தியன்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கடுத்து முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண ஷேர்ஸ்லையுமே ஃபாரினர்ஸ் நிறையா வந்து ஸ்டேக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது இதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து டைகர் லாஜிஸ்டிக்ஸ், இந்த ஷேரும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பார்ப்போம், டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இவங்களுடைய பிஇயும் பாருங்கள், 11 தான் இருக்குது, லோ பிஇ. அடுத்து ஆர்ஓஇயும் ஆர்ஓசியும் பாருங்கள், 20க்கு மேலே இருக்குது. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்து இன்ட்ரென்சிக் வேல்யூ கிட்டத்தட்ட அந்த ஸ்டாக்கோட ஈக்குவல் ப்ரைஸ்க்கு தான் இருக்குது. அடுத்து கடன் பார்த்தா பெருசாக ஒன்றும் ரொம்ப பெரிய கடன் அப்படின்ற அளவுக்கு இல்லை. ஸோ ஓரளவு ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தாச்சு. செகண்ட் நாம இவங்களோட ரிசல்ட் பார்க்கணும். இது வரைக்கும் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா நெகட்டிவாலாம் கொடுக்கல, ஓரளவு பரவாயில்லாமல் ஆவரேஜாக பாசிட்டிவாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இயர் ஆன் இயர்லையும் பார்க்கும்போது உங்களுக்கு மார்ச்சில் 21 மார்ச்சில் கிட்டத்தட்ட பார்த்தா 2022க்கு அடுத்து இவங்க பெருசாக நெகட்டிவாக ரிட்டர்ன் கொடுக்கல, ஒரு மாதிரியாக ஆவரேஜாக தான் ஃப்ளாட்டாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 5 வருஷத்தில் பாருங்கள், இவங்க 52% அளவுக்கான ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் ஏறி இருக்குங்க. வருஷம் வருஷம் 50% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அடுத்து மெயினாக பார்க்க வேண்டியது, இவங்க ரிசர்வ்ஸ் கொஞ்சம் ஏற்றிருக்கிறாங்க.
அடுத்து இன்வெஸ்டர்ஸோட ப்ரமோட்டர் ஹோல்டிங்க்கு வந்துடலாம். இதில் ஒரு 11% அளவுக்கான ஸ்டேக்ஸ் வந்து ஃபாரினர்ஸ் வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க ஒரு குட்டி கம்பெனியாக இருக்குதே அப்படின்னு. ஆனால் ஃபாரினர்ஸ்க்கும் அதில் ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. இவங்களோட பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைகர் லாஜிஸ்டிக்ஸ், கார்கோ வந்து ஹேண்டில் பண்ணுறதுங்க. அதாவது ஃப்ளைட் ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கே வந்து கார்கோ வர்றதை ஏற்றுறது இறக்குறது இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் மெயினாக பண்ணுறாங்க. அடுத்து இவங்களுடைய கிளைண்ட்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Honda, TVS, Bajaj, CEAT, Hero, LG, மாருதின்னு car கம்பெனிகள் கூடயும் சரி, அதுக்கடுத்து மொபைல் கம்பெனிகள் கூடயும் டைப் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து மெயினாக automobile business, automobile, defence, textiles இந்த மாதிரியான விஷயங்களையும் அதாவது ஃப்ளைட்டில் கார்கோ பிஸ்னஸில் தான் இவங்க மெயினாக இருக்காங்க. அடுத்து இவங்களுடைய ரெவன்யூ வந்து எதில் நிறையா வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டரில் தாங்க நிறையா வருது. கிட்டத்தட்ட 76% அளவுக்கான பிஸ்னஸ் வந்து அதில் தான் இருக்குது. அடுத்து கமாடிட்டிஸ் அண்ட் அதர்ஸில் ஒரு 16%க்கான பிஸ்னஸ் இருக்குது. அடுத்து மற்ற செக்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கம்மியாக ஒரு 8% அளவுக்கு தான் ரிட்டர்ன் கடை எடுக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்லையும் நம்ம வந்து தெளிவாக தான் தகவல்கள் சொல்லியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். டீட்டெயில் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஷேர் பார்த்தா ஒரு நவரத்ன கம்பெனியில் இருக்கக்கூடிய என்எம்டிசின்ற ஒரு ஷேர். ஏன்னு ப்ரோ இந்த ஷேர் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சதுக்கடுத்து உங்களுக்கு இது ஒன்று புரிய வரும் பாருங்கள். அதாவது என்எம்டிசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கவர்மெண்ட் கம்பெனி. ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் கம்பெனியில் நிறைய கம்பெனிஸ் பார்த்தா பிஇ கம்மியாக இருக்கும், உண்மையிலே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஆர்ஓசியும் ஆர்ஓயும் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் எந்த ஒரு பப்ளிக் செக்டர் எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ஆர்ஓஇ ஆர்ஓசி கம்மியாக தான் இருக்கும். அடுத்து உங்களுக்கு டிவிடெண்ட் இவங்க பார்த்தா ஒரு 4% அளவுக்கு மேலே டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து டெட்டு பார்த்தா டெட்டு பெருசாக இல்லை. அடுத்து இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள், கிட்டத்தட்ட 200 ரூபா, 200 ரூபாய்க்குள்ள ட்ரேட் ஆகிற ஷேரு என்ன ஆகுது பாருங்கள், 76 ரூபா. அப்போ கிட்டத்தட்ட பாதிக்கும் கம்மியான அளவுக்கு தான் சீப்பாக கிடைக்குது இந்த என்எம்டிசின்ற ஷேர். அப்போ எங்கேருந்து இது ஏன் ஏறாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் எங்கிட்ட இருக்குது. ரிசல்ட்டும் பார்த்தா இவங்க நல்லாவே கொடுத்தாங்க. 1500 கோடி 2000 கோடி அளவுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்து இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் எப்படி வச்சுருக்காங்க இதில் அப்படின்னு பார்த்தா இங்கேயும் ஃபாரினர்ஸ் வந்து இந்த குவார்ட்டரில் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 0.5% அளவுக்கான ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த குவார்ட்டரில். டொமஸ்டிக்கும் நிறையா வந்து ஸ்டேக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். அடுத்து ஏன் இந்த ஷேர் ஏறும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும்ல. என்ன ரீசன்னா இந்த ஸ்லைடில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட இந்தியா பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவிலேயே ஸ்டீல் கம்பெனிகளுக்கு போட்டியாக இருக்கிறது பார்த்தா சைனாலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய ஸ்டீல்ஸ் தான். இந்த மாதிரியான ஸ்டீல்ஸ்க்குலாம் நம்ம இந்தியா வந்து சேஃப்கார்டு டியூட்டின்னு ஒரு புதுசாக ஒரு டேக்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி விட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால சைனாலேருந்து ஸ்டீல் வந்து கம்மியாக தான் இந்தியாவுக்கு வருது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டீல் கம்பெனிஸ்க்கு அதிகமாக சேல்ஸ் கூடும். சேல்ஸ் கூடும்போது ப்ராஃபிட் கூடும். ப்ராஃபிட் கூடும்போது ஷேர் ப்ரைஸ் மேலே ஏற ஆரம்பிக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா ஷேரும் ஸ்டீல் கம்பெனிஸில் ஏறிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏறாது. ஃபண்டமெண்டல்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரிசல்ட்டும் நல்லா கொடுக்கணும், அப்போ தான் ஏறும். இதில் ஃபண்டமெண்டல்ஸை பற்றி நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ரிசல்ட்டும் எப்படி வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. நல்லா தான் வரும்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சைனாவோட ஸ்டீல்ஸ்லாம் உள்ளே வர்றது கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்த ஷேர் ஏன் மேலே போகாது அப்படின்ற ஒரு எதிர்பார்த்தாலே தெரியும். ஒரு மாதிரியாக ஷேர் ஏற்றத்தை கொடுத்த ஷேர் கீழே இறங்குச்சு. அடுத்து கீழே ஒரு மாதிரி கன்சல்டேட் ஆகிட்டு திரும்பவும் ஏற்றத்தை கொடுக்க பாருங்க. ஒருவேளை கெஸ்ஸிங் தான். அதாவது ஜோசியம் மாதிரி தான், உருட்ட வேண்டியதான் தாயத்துன்ற மாதிரி. என்ன சொல்கிறேன், என்னோட கெஸ்ஸிங் என்னவா இருக்குன்னா, கெஸ்ஸிங் தான் நண்பர்களே. இது வந்து இது கிடையாது, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் மாதிரி தான். கெஸ் பண்ணி சும்மா மங்காத்தாடுற மாதிரி தான். மேபி இது வந்து ஒரு இந்த ஏப்ரல் மேல, இந்த வருஷத்தில் ஏப்ரல் மே டைமில் இது ஏன் பழைய ஹையான ஒரு 95 ருபீஸ் வரைக்கும் போகாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. போணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் நம்ம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம அப்போ போடுற வீடியோலாம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஆனால் போகுமா அப்படிங்கிறதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும், என்ன நடக்குது, நடக்க போகுது அப்படின்னு. இப்போ இதே பேட்டர்னை சவுத் இந்தியன் பேங்கோட சவுத் இந்தியன் பேங்க் சார்ட்டோட உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுற பாருங்க, உங்களுக்கு பாருங்கள் புரியும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மேலேருந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு, கீழே வந்துச்சு, ரெண்டு இடத்துல பாட்டம் அடிச்சது, திரும்ப ஏற்றத்தை கொடுத்துருச்சு. இப்போ என்எம்டிசி ஷேரையும் பாருங்கள், மேலே ஏறி இருக்குது, கீழே இந்த இடத்துல ஒரு பாட்டம், இந்த ரெண்டு பாட்டம் அடிச்சிருச்சு, திரும்ப ஏறுது. அப்போ ஏன் அதே மாதிரி உங்களோட ஆல் டைம் ஹைக்கு போகாதுன்னு, அதான் இந்த மாதிரி தான் கெஸ் பண்ணி சொல்கிறேன், சும்மா சொல்லலை. அதே மாதிரி பேட்டர்னை இதுவும் கொடுத்தாங்க. ஏன்னா ஃபண்டமெண்டல்ஸ் ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, ஸோ ஏறினாலும் ஏறும் அப்படின்ற எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களே, நம்ம ஷேரை மறக்காமல், நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அந்த ஒன்று தான். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. தொடர்ந்து முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.